ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலோட டிஸ்க்ளைமர் பார்த்துருவோம். நான் வந்து ஒரு செபி ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் அல்ல. இந்த சேனலில் பகிரப்படும் அனைத்து தகவலும் கல்வி நோக்கில் மட்டுமே, ஃபார் எஜுகேஷன் பர்பஸ் ஒன்லி. இங்கு கூறப்படும் எந்த தகவலும் நேரடி பரிந்துரை, இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் என எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஓகே, இது ரொம்ப முக்கியம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தம்ப்நெயிலில் பார்த்தோம் இல்லையா? So F V G indicator free. So இதை வந்து நம்ம எப்படி அந்த இண்டிகேட்டர் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய ஆப்ஷன் லெவல் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு, ஓகே, ஸோ நம்ம option mathematical trading course. So இந்த இதில் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி கால்குலேஷன் பண்ணுறது அப்படிங்கிறதும், இது ஒரு எஜுகேஷனல் க இதை மட்டும் பாருங்கள். ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு ஒரு நாலேஜ் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஸோ அதை பற்றின முழு டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டாம், நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். ஓகே, ஸோ இப்போ நமக்கு வந்து ப்ரீவியஸ் நம்ம என்னத்தைக்கு கொடுத்துருந்த லெவல்ஸ், இந்த ஆப்ஷன் மேத் லெவல் அப்படிங்கிறது நம்ம கொடுத்துருந்தோம். அதில் என்ன நம்ம சொல்லியிருக்கோம் அப்படின்னா, இந்த லெவல், அதாவது என்னென்னா இந்த பை லெவல்னு நம்ம ஒன்று இந்த அதாவது என்னென்னா நூற்றி முப்பத்தேழு அப்படிங்கிற லெவலுக்கு மேலே ஒரு ப்ரீமியம் வந்து ட்ராவல் பண்ணும்போது அது வந்து அப்சைட் போகிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி அப்படிங்கிற நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அந்த நூற்றி முப்பத்தேழு அப்படிங்கிறது இந்த லெவல். ஸோ இந்த லெவலுக்கு மேலே ஒரு ப்ரீமியம் வந்து போகுது அப்படின்னா ஒரு ப்ரீமியம் அந்த லெவலுக்கு கீழே வரும். ஸோ அப்படி கீழே வர்றப்போ அதோட ரிவர்சிபிள் லைன் எல்லாமே கீழே இருக்கக்கூடிய லைன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாக்டாக கரெக்டாக வந்து இது வந்து ப்ரீவியஸ் நம்ம அந்த இண்டெக்ஸ் க்ளோஸ் கொடுத்துருந்த price twenty four thousand five hundred sorry twenty five thousand five hundred four hundred அப்படிங்கிற ப்ரைஸில் உள்ள கால் ப்ரீமியம் தான் இதில் வந்து நம்ம எடுத்திருக்கோம் சார்ட்டு. அதுக்கு வந்து கம்பேர் பண்ணுறதுக்காக நம்ம வந்து ஃபோர் ஹண்ட்ரட் புட் ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ லெவல் எல்லாமே வந்து பக்கவாக ஒர்க் ஆகிருக்கு. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கக்கூடிய நூற்றி தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு ரிவர்சல் லெவலாக இருக்கும் மேலே போச்சுன்னா அப்படின்னு சொன்னால், எந்த ப்ரீமியம் ட்ராவல் பண்ணி மேலே போகுதோ அது வந்து ஒரு ரிவர்சல் லெவலாக இருக்கும்னு ஸோ நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அதே மாதிரி கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அது வந்து சஸ்டெயின் ஆகி அப்படி இருந்திருக்கு இந்த ப்ரீமியம். ஓகேவா? ஸோ மேலே போகிற ப்ரீமியம். ஓகே, ஸோ அதே மாதிரி கீழே பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து நமக்கு வந்து இந்த லெவல், அதாவது என்னென்னா அறுபது ரூபா அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு ரிவர்சல் போன ஒரு பாயிண்ட்டாக இருக்கும் பார்த்தோம். ஸோ எக்ஸாக்டாக கரெக்டாக வந்து அந்த மாதிரி வந்து கரெக்டாக ஒரு பாயிண்ட்டாக ட்ராவல் ஆகிருக்கு.
ஸோ இது வந்து மேலே இருக்கக்கூடிய இந்த லெவல் வந்து இந்த லெவலுக்கு மேலே நூற்றி முப்பது ரூபாய்க்கு நூற்றி முப்பத்தேழு ரூபாய்க்கு மேலே போச்சுன்னா ஒரு அந்த ப்ரீமியம் வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி மேலே போயிருக்கு. அதே மாதிரி இந்த நூற்றி முப்பத்தேழுக்கு கீழே இருக்கிற ப்ரீமியம் வந்து கீழே வரும். கீழே வந்துன்னா இதெல்லாம் ரிவர்சல் லெவலாக இருக்கும்னா, அது மாதிரி மேலே போகும்போது மேலே இருக்கக்கூடிய லெவல் எல்லாமே ரிவர்சலாக இருக்கும் மொத்தம். ஸோ இதில் மேலே ரெண்டு லெவல் இருக்குது. நூற்றி இரநூத்தி அறுபது ரூபா அப்படிங்கிற லெவல் ஒன்று இருக்குது. அடுத்து நெக்ஸ்ட் வந்து நூற்றி தொண்ணூற்றி மூணு. ஸோ நூற்றி தொண்ணூற்றி மூணுலேயே இந்த ப்ரீமியம் வந்து சைட்வேஸ் பேட்டர்ன்லேயே போயிருக்கு. கரெக்டாக எக்ஸாக்டாக நமக்கு எத்தனை மணிலேருந்து பதினோரு மணிக்கு போய் இந்த லெவலில் வந்து டச் பண்ணியிருக்கு இந்த ப்ரீமியம். இருபத்தஞ்சி நானூறு அப்படிங்கிற புட் ப்ரீமியம். ஸோ இந்த ப்ரீமியம் வந்து மேலே அப்படியே அந்த லெவல்லே அப்படியே வந்து ஃபுல்லாக வந்து ட்ராவல் பண்ணி என்டையர் மார்க்கெட் வந்து முடிஞ்சிருக்கு. ஓகே, ஸோ இது வந்து இது ஓகே. இப்போ நம்ம வந்து அந்த எஃப்விஜி அப்படிங்கிற இதை நம்ம பார்த்துடலாம். ஓகே, ஸோ இந்த ஃபேர் வேல்யூ கேப் அப்படிங்கிறது வந்து ஆல்ரெடி நீங்கள் நிறையா சேனல்ஸ் வந்து பார்த்துருப்பீங்க. பட் இதில் என்ன அப்படின்னா நம்ம வந்து இந்த இண்டிகேட்டராகவே இதை நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இது இண்டிகேட்டராக இருக்கும். நீங்கள் வந்து இந்த இண்டிகேட்டரோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ இன்ஸ்டால் அந்த அப்படி நீங்கள் வந்து உங்கள் ஃபேவரேட்டில் போட்டுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஃபே ஃபேர் வேல்யூ கேப் அப்படிங்கிறது என்னென்னா, இப்போ ஒரு கேண்டிலுக்கும் ப்ரீ நம்ம அப்படி பார்ப்போமே. ஸோ இப்போ ஓப்பன் அப்படின்னு இருக்குது இல்லையா? ஸோ ஓப்பனுக்கும் ப்ரீவியஸ் க்ளோஸ் ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு கேப் இருக்கும். ஸோ அந்த கேப் தான் வந்து நமக்கு வந்து ஒரு ஃபேர் வேல்யூ கேப் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம் ஈஸியாக. ஓகேவா? ஸோ இப்போ இங்கே நமக்கு வந்து இங்கே ஓப்பன், அதாவது க்ளோஸ், ப்ரீவியஸ் க்ளோஸ் ஒரு இடம் இருக்கும், ஓப்பன் ஒரு இடம் இருக்கும் இல்லையா? ஸோ ஓப்பன் ஒரு இடம் இருக்கும்போது அது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேலே வந்து நமக்கு வந்து ஒரு பியரிஸ் பேட்டர்ன் மாதிரி ஒரு லைன் வந்துடும் நமக்கு. அது வந்து என்ன அப்படின்னா ஒரு இம்பேலன்ஸான ஒரு இடம். செல்லர் வந்து ஜாஸ்தியாக இருக்கிறாங்க, பையரோட இம்பேலன்ஸாக இருக்காங்க, அதிகமாக இருக்காங்க அப்படிங்கிறது மீன் பண்ணுற மாதிரி ஒரு ஜோன் இந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு லைன் ட்ராப் ஆகும். ஸோ அது வந்து ரெட்டாக இருக்குது அப்படின்னா அப்போ அங்கே வந்து நமக்கு வந்து அது வந்து ஃபேர் வேல்யூ பியரிஸ் பேட்டர்ன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அதேமாதிரி இது வந்து இப்போ இப்போ ப்ரீவியஸ் க்ளோஸுக்கும் நியர்பை இதோட இப்போ ஓப்பனுக்கும் மேலே இருக்குது அப்படின்னு. ஸோ ப்ரீ ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸ் வந்து கீழே இருக்குது, ஸோ ஓப்பன் வந்து மேலே இருக்குது அப்படின்னா அப்போ மேலே இருக்கக்கூடிய இந்த ரெண்டு இடைப்பட்ட பகுதி இருக்கு இல்லையா? ஸோ இதுதான் வந்து ஃபேர் வேல்யூ கேப். அப்போ இங்கே என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ மேலே ஓப்பன் ஆகும்போது இது அப்போ வந்து புல்லிஸ், அப்போ வந்து இந்த க்ரீன் கலரில் இந்த பாக்ஸ் வரும். ஸோ இது வந்து என்ன அப்படின்னா ஒரு பேலன்ஸ், இப்போ செல்லரை விட பையர்ஸ் வந்து இம்பேலன்ஸாக இருக்காங்க, ஜாஸ்தியாக இருக்காங்க அப்படிங்கிறது மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ஒரு சப்போர்ட்டாவோ இல்லைன்னா ரெசிஸ்டன்ஸாவோ இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு புரியும். ஸோ இது ஈஸியாக வந்து உங்களுக்கு வந்து புரிஞ்சிக்க முடியும். ஓகே, ஸோ இந்த இண்டிகேட்டரோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகே, ஸோ இது முழுக்க முழுக்க ஒரு இதுதான். ஸோ ஒரு நாலேஜ், நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா ஒரு புரிதலோடு பண்ணணும். ஓகேவா? ஸோ எந்த விஷயம் நம்ம பண்ணுறதா இருந்தாலும் அது ஒரு புரிதலோடு பண்ணணும் அப்படின்னா நல்ல ஒரு நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட், நம்பிக்கை இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து சொல்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்து அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். Thank you.